தம்பி கிருஷ்ண கோகுல் பூரி ஜெகநாத் கோயிலில் உள்ள கிருஷ்ணனின் எந்திர இதயம் என்பது கிருஷ்ணன் கண்ட சோலார் காரின் சோலார் மோட்டார்தான் என்று நிறுவி விழியம் செய்திருந்தார். அதை ஆமோதித்து கிருஷ்ணன் தான் முதன் முதலாக diode, photo diode, solar cell ஆகியவற்றை கண்டார் என்றும், அவரைத் தொடர்ந்து அவரோடு சபரி குருகுலத்தில் பணிபுரிந்த பஞ்சபாண்டியரில் நகுலன், தருமன் மற்றும் அர்ச்சுனன் ஆகிய மூவரும் தான் டிரான்சிஸ்டர் கண்டார்கள் என்றும் நிறுவி ஐயப்பன் அண்ட் டிரான்சிஸ்டர் என்ற விழியம் வெளியிட்டு தம்பி கிருஷ்ணகோகுலின் ஆய்விற்கு கூடுதல் சான்று கொடுத்தேன். அந்த விழியம் தயாரிக்க பூரி ஜெகநாதர் பற்றி தேடி பார்த்தபோதுதான் அந்த கோயிலுக்கும் பரசுராமனுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு என்னை உறுத்தியது. மேலும் ஜெகநாதர் என்பது சிவனை குறித்து யூதர்களின் சிவனாகிய பரசுராமனை குறிக்கும் என்பதும், ஆனால் இந்த கோயிலின் மூலவர் கிருஷ்ணன் என்பதும் என்னை மேலும் குழப்பியது. அந்த குழப்பம் தீர காங்கேயம் சிவன்மலை ஆண்டவர் கோயில் எனக்கு உதவியது. காங்கேயம் கோயிலின் மூலவர் முருகன்தான் என்றாலும் அந்த கோயிலை சிவன்மலை ஆண்டவர் கோயில் என்று அழைத்து அதில் பரசுராமனையும் புகுத்தியுள்ளது போலவே கிருஷ்ணரின் சோலார் காரை நினைவு கூறும் பூரி கோயில் ஜெகநாதர் என்று பரசுராமனின் பெயரால் அழைக்கப்படுகிறது. ஆனால் காங்கேயம் கதை நமக்கு புரிகிறது. அதாவது மகாவீர் என்பது பரசுராமனின் நினைவாகவும் முருகனின் பிம்பமாகவும் உருவாக்கப்பட்ட கற்பனை வடிவம் என்பதால் காங்கேயம் முருகன் கோயிலை பரசுராமனின் பெயரால் சிவன்மலை ஆண்டவர் கோயில் என்று அழைத்தது நமக்கு புரிந்தது. ஆனால் கிருஷ்ணனுக்கும் பரசுராமனுக்கும் என்ன தொடர்பு? அந்த தொடர்பு அனைத்து கடவுளரின் விஞ்ஞான படைப்புகள் உட்பட கிருஷ்ணரின் விஞ்ஞான படைப்புகளை எல்லாமும் அழித்தவன் பரசுராமன் என்பதும், அதை நினைவு கூறும் கோயில் ஜெகநாதர் எனும் பரசுராம கோயில் என்பதும் தான். ஆனால் பரசுராமன் தனது கலவர ஆட்சியின் போதுதானே அனைத்தையும் அழித்தான். அப்படியானால் பூரி ஜெகநாதர் கோயிலுக்கும் கலவர ஆட்சிக்கும் தொடர்பு இருக்குமா என்று நான் ஆராய்ந்த போதுதான் புதிய மரச்சிலைகள் செய்து பழைய சிலையிலிருந்து கிருஷ்ணரின் எந்திர இதயத்தை புதிய சிலைக்கு மாற்றும் ஒட்டுமொத்த சடங்கிற்கு பிராமணன் கொடுத்துள்ள பெயர் நபகலேபரா என்று அறிந்து மிகவும் ஆச்சரியப்பட்டேன். புதிதாக செய்த சிலைக்கு இதயம் மாற்றும் சடங்கிற்கு இந்த பெயர் பொருந்தாவிட்டாலும் பரசுராமன் நமது கடவுளரின் விஞ்ஞான படைப்புகளை அழித்த வரலாறு கூறும் சடங்கு இது என்பதை குறிக்க பரசுராமனின் கலவர ஆட்சியை குறிக்கும் இந்த பெயர் பிராமணனால் திட்டமிட்டு இடப்பட்டது என்பதை உணர்கிறோம்.
இவற்றை விவரித்து நிறுவி நான் வெளியிட்ட முந்தைய விழியம்தான் பரசுராமனின் கலவர ஆட்சியும் பூரி ஜெகநாதரும் என்ற விழியம். அந்த விழியத்திற்கு பின்னூட்டமிட்ட ராஜேந்திரன் என்ற நேயர் இப்படி எழுதியிருந்தார். அருமையான தகவல்கள். நமது கடவுள் கருத்தினன் அவர்கள்தான் சூரிய ஒளியை பயன்படுத்தி வெப்பக்கருவி மற்றும் மின்சார உற்பத்தி செய்தல் போன்ற கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினார் என்பதற்கு வலு சேர்க்கும் ஒரு தகவல். பூரி ஜெகநாதர் கோயிலில் சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டு அனைத்து மின் தேவைகளும் பூர்த்தி செய்யப்படுகிறது. மேலும் அங்குள்ள அடுமனை மிகவும் பெரியது. அங்கு சோலார் குக்கர்கள் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் புவனேஸ்வரில் சோலார் ஆராய்ச்சி மையமும் கண்காட்சியும் அமைந்துள்ளது. நான் சோலார் எனர்ஜி பற்றி பயிற்சிக்கு சென்றபோது நேரில் பார்த்தேன். மிக்க நன்றி ஐயா. இந்த செய்தி எனக்கு அளவில்லா ஆனந்தத்தை கொடுத்தது. உடனே தம்பி ராஜேந்திரன் சொன்னதை சரிபார்க்க இணையத்தில் தேடிய போது அவர் சொன்னதை உறுதி செய்து நிறைய பத்திரிகை செய்திகள் கிடைத்தன. எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகை Jagannath temple to turn green with solar power என்ற தலைப்பில் making a new first, Puri's famous Jagannath temple will soon turn green with a Kolkata based solar module making firm Vikram Solar installing a thirty kilowatt solar power facility on its premises. கேட்டீர்களா? மேக்கிங் எ நியூ ஃபர்ஸ்ட், அதாவது இதுவரை வேறு எந்த கோயிலிலும் இல்லாத அதிசயமாக இந்த கோயிலில்தான் முதன்முறையாக சோலார் பவர் பயன்படுத்தப்படுகிறதாம். வேறு எந்த கோயிலிலும் இல்லாத அதிசயமாக கிருஷ்ணனின் எந்திர இதயம் உள்ள இந்த கிருஷ்ணன் கோயிலில் மட்டும் ஏன் சோலார் பவர்? ஏனென்றால் அந்த எந்திர இதயம் என்பது சோலார் பவர்டு மோட்டார் என்பதை மறைமுகமாக குறிக்கத்தானே. நமது கடவுளர் விஞ்ஞானிகள் என்று நான் சொன்னதெல்லாம் உண்மை என்று பிராமணர் மேலும் மேலும் நிரூபிக்கின்றனர். பார்த்தீர்களா? அந்த கோயிலில் சோலார் பேனல்கள் எங்கே நிறுவப்பட்டுள்ளன என்று கோயிலின் ஏரியல் வியூ போட்டோக்களை தேடினேன். அவை கோயிலின் ஆனந்த் பசார் பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தின் கூரையின் மீது நிறுவப்பட்டுள்ளதை கண்டேன். இதை நிறுவிய ஆண்டு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, அதாவது கலியுகம் முடியும் ஆண்டு. அடுத்ததாக பரசுராமனின் கலவர ஆட்சியோடு இந்த கோயிலின் சடங்குகள் பின்னி பிணைந்துள்ளன என்பதைச் சொல்லி கிருஷ்ணகோகுலும் ஒரு பின்னூட்டம் செய்திருந்தார். ஐயா, நாளை மறுநாள்தான் பூரியில் ரத யாத்திரை நடக்க உள்ளது. சரியான நேரத்தில் உங்களின் விளக்கம். நன்றி ஐயா. ஜூன் நான்கு முதல் ஜூன் பதினெட்டு இன்று வரை ஜெகநாதர் காய்ச்சலில் இருக்கும் சடங்கு நடைபெறுகிறது. இந்த பதினான்கு நாட்களும் கோவிலின் நடை மூடப்படுகிறதாம் ஐயா.
கலவர காய்ச்சலை ரிப்பீட் செய்கிறார்கள் ஐயா. இதுதான் கிருஷ்ணகோகுல் எழுதியது. பூரி ஜெகநாதர் பற்றி பிரவீன் மோகன் வெளியிட்டது உட்பட பல விடயங்கள் பார்த்திருந்தேன். ஆனால் நான் பார்த்தவற்றில் இந்த பதினான்கு நாள் காய்ச்சல் குறிப்பிடப்படவில்லை. கண்டு சொன்ன கிருஷ்ணகோகுலுக்கு நன்றி. முதலில் இந்த சடங்கை விவரித்து விடுகிறேன். தவ்வையை குறிக்கும் ஜெயஸ்தா மாதத்தின் பௌர்ணமி நாளில் கிருஷ்ணன் நீராடுவாராம். இதற்கு ஸ்நான யாத்ரா என்று பெயராம். அப்போது நூத்தி எட்டு குடங்களில் பக்தர்கள் கொடுக்கும் தண்ணீரில் பூரி ஜெகநாதர் குளியல் செய்கிறாராம். அதனால் இவருக்கு காய்ச்சல் வந்து விடுகிறதாம். அதனால் அவர் பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தப்படுகிறாராம். அதாவது எ ஃபோர்டீன் டே குவாரண்டைன். பதினைந்தாம் நாள் உடல் தேறிவிடுவாராம். உடல் தேறிய ஜெகநாதரை அன்று மக்கள் காண்பார்களாம். இதற்கு நேத்ரோற்சவம் என்று பெயராம். இதற்கு அடுத்த நாள்தான் ரத யாத்திரையாம். ஆனால் ரதங்கள் நகர மறுக்குமாம். ராஜா வந்து ரதத்திற்கு முன்புள்ள பாதையை தங்கத் துடைப்பத்தால் பெருக்கிய பிறகுதான் ரதங்கள் நகருமாம். இந்த சடங்கின் மறைபொருள் என்ன என்பதை இப்போது விளக்குகிறேன். ஜெயசா எனப்படும் கேட்டை என்பது மகாவீரோடு தொடர்புடைய பிசாசு தேவதை. மகாவீர் என்பது பரசுராமன் தான். அடுத்து பூரி ஜெகநாதருக்கு நீராடியதால் காய்ச்சல் வருகிறது என்பது பொய். மேலும் வெறும் காய்ச்சலாக இருந்தால் குவாரண்டைன் தேவையில்லையே. வெறும் காய்ச்சலுக்கு ஃபோர்டீன் டே குவாரண்டைனும் தேவையில்லையே. ஆக இது இவர்கள் சொல்வது போல சாதாரண காய்ச்சல் அல்ல, தொற்று காய்ச்சல்தான். அதனால்தான் இது தவ்வையை குறிக்கும் ஜெயஸ்தா மாதத்தில் வருகிறது. அதாவது பரசுராமன் கலவர யுத்தத்தின் அங்கமாக பரப்பிய தொற்று நோய் காய்ச்சல்தான் இது. சமீபத்தில் தொற்று நோய் பரவிய போது நாம் ஃபோர்டீன் டே குவாரண்டைன் அனுசரித்தது நினைவுள்ளதா? ஆக இந்த சடங்கு கலவர யுத்தத்தைத்தான் நினைவு கூறுகிறது என்பதற்கு தொற்று நோய் காய்ச்சலும் ஃபோர்டீன் டே குவாரண்டைனும் ஆதாரமாக அமைகிறது. பார்த்தீர்களா? அடுத்து ரத யாத்திரையின் போது தேர் நகர மறுப்பதும் ராஜா வந்து தங்கத் துடைப்பத்தால் தெருவை பெருக்கிய பிறகுதான் பூரி ஜெகநாதரின் தேர் நகர்கிறது என்பது ஸ்வாச் பாரத்தை நினைவூட்டுகிறது அல்லவா? மகாவீரின் துடைப்பம் காந்தி கைக்கு மாறி இப்போது மோடியின் கையில் உள்ளதல்லவா? இந்த ஜெயின துடைப்பத்தின் மறைபொருள் இந்தியாவை துடைத்து அழித்து விடுவோம் என்பதுதான். இந்த துடைப்பம் மகாவீரைத்தான் குறிக்கிறது என்பதற்கு இது தங்கத்தால் ஆனது என்பது கூடுதல் ஆதாரம்.
ஆக கிருஷ்ணனின் சோலார் காரை அழித்தவன் பரசுராமன்தான் என்பதை மறைமுகமாக குறிக்க அதன் இதயமாக கருதப்படும் சோலார் மோட்டாரை புதிய கிருஷ்ணன் சிலைக்கு மாற்றும் சடங்கை பிராமணர் திரும்ப திரும்ப நடத்துகின்றனர். அந்த நமது விஞ்ஞான அழிப்பு பரசுராமனின் கலவர யுத்தத்தின் அங்கமாகத்தான் நடந்தது என்பதை குறிக்க இந்த சடங்கிற்கு நபகலேபரா என்று நேரடியாகவே கலவர ஆட்சியை குறிக்கும்படி பெயரிட்டுள்ளனர். நவகலவரம் என்று பெயரிட்டால் மட்டும் போதாது என்று அது கலவர ஆட்சியில்தான் நடந்தது என்பதை உறுதியாக நிறுவ ஜெயஸ்தா எனும் தவ்வையை குறிக்கும் மாதத்தின் பௌர்ணமி அன்று பூரி ஜெகநாதர் தொற்று காய்ச்சல் அடைகிறார் என்றும், அதைத் தொடர்ந்து அவர் ஃபோர்டீன் டே குவாரண்டைன் எனும் தனிமைப்படுத்தலில் இருப்பதாகவும், பிறகு அவர் குணமானதை கொண்டாடும் பதினைந்தாம் நாள் நேத்ரோற்சவம் என்றும், அதைத் தொடர்ந்து பூரி ஜெகநாதர் ரத யாத்திரையை தொடங்கும் முன்பாக தேர் செல்லும் பாதையை தங்கத் துடைப்பத்தால் பெருக்க வேண்டும் என்றும் சடங்குகளை கட்டமைத்து பரசுராமனின் கலவர ஆட்சியின் போதுதான் நமது விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் அழிக்கப்பட்டன என்பதை சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டான் பிராமணன். கிருஷ்ணர் சூரிய சக்தியை மின்சாரமாக்கினார் என்ற ஐயாயிரம் ஆண்டுக்கால வரலாற்றை நினைவு கூறத்தான் பூரி ஜெகநாதர் கோயில் எங்குமில்லாத அதிசயமாக முதன் முதலாக சோலார் போட்டோவோல்டைக் மூலமாக தனது தேவைகளுக்கான மின்சாரத்தை தயாரித்துக் கொள்கிறது. அதை அமைத்து கொடுத்த நிறுவனம் எது தெரியுமா? கல்கத்தாவின் விக்ரம் சோலார். கல்கத்தா என்பது துர்க்கையின் நகரமல்லவா? விக்ரம் என்பதும் பரசுராமன் தானே. சகுனியாகிய கமல் எடுத்த திரைப்படம் விக்ரம் என்பது நினைவுள்ளதா? ஆக இன்றுள்ள அனைத்து நவீன தொழில்நுட்பங்களும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் புழக்கத்தில் இருந்தன. அந்த நவீன தொழில்நுட்பங்களை கொண்ட நம்மை வெற்றி கொள்ளவே முடியாது என்பதை வரலாற்று ரீதியாக அறிந்திருந்த பரசுராமன் அதுவரை நாம் அறியாத ஸ்மால் பாக்ஸ் எனும் பெரியம்மை தொற்று நோயை ஒரே நேரத்தில் அனைத்து இடங்களிலும் பரப்பி அதனால் கலவர பூமியாக மாறியிருந்த தமிழகத்தின் மீது அந்த நோய்க்கு எதிராக வேக்சினேஷன் பெற்றிருந்த தனது படையை ஏவி நம்மை எளிதாக வெற்றி கொண்டு தமிழகத்தின் ஆட்சியை கைப்பற்றி நமது ஆன்மீகத்தையும் விஞ்ஞான தொழில்நுட்பங்களையும் கொடூரமாக அழித்தான். அந்த நமது விஞ்ஞான வரலாற்றை கடத்திய குழந்தைகளையும் அவர்களது பெற்றோர் காணும்படி பொது இடத்தில் வைத்து கழுவேற்றி அச்சுறுத்தி அந்த நமது நீண்ட விஞ்ஞான வரலாற்றையும் அதை பிராமணர் அழித்த வரலாற்றையும் நமது மூதாதையர் யாரும் கடத்தா வண்ணம் ஒரு கொடுங்கோல் ஆட்சியை பிராமணன் இருநூத்தி எழுபது ஆண்டுகள் தமிழகத்தில் நடத்தியதுதான் கலவர ஆட்சி என்பது. இந்த கலவர ஆட்சியை தொடங்கி வைத்தவன் பரசுராமன், அதை முடித்து வைத்தவன் ஞானசம்பந்தன்.
பேயாகிய பரசுராமனை கொடூரமாக கொன்று பழி தீர்த்தார்கள் நமது முன்னோர்கள். அதை கொண்டாடும் திருவிழாதான் நரகாசூர வதம் என்பது. இதை நாம் டிசம்பர் மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகிய மூன்று தேதிகளில் கொண்டாட வேண்டும். எப்படி கொண்டாட வேண்டும் என்று ஏற்கனவே விழியம் வெளியிட்டுள்ளேன். ஞான சம்பந்தனையும் அவனது திருமண நாளன்று அவனது வீட்டிற்கு தீ வைத்து கொளுத்தி அடித்தார்கள் நமது முன்னோர்கள். ஞான சம்பந்தன் சமணர்களாகிய நமது சித்தர்களை கழுவேற்றியதற்காகவும் நமது அப்பர் எனும் திருநாவுக்கரசரை கொன்றதற்காகவும் தான் பழிதீர்க்கப்பட்டான். இந்த நமது வரலாற்றை ஒவ்வொரு தமிழரிடமும் ஒவ்வொரு மனிதனிடமும் பரப்புங்கள். ஆரியத்திடமிருந்தும் திராவிடத்திடமிருந்தும் நமது விடுதலைக்கான சாவி இதுதான்.